ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, தொண்டை கட்டி போயிடுச்சு. அதனால் அபியவே கூட கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆஃபீஸுக்கும் போயிட்டு வராங்க. நல்ல விதமாக அபியை பற்றி ராகவோட மனசாட்சியாக இருந்து நிழல் போல் நடந்துட்டுருக்காங்க. எல்லாருமே அபியை பாராட்டுறாங்க. அபியை பாராட்டுற பார்த்து ராகவுமே ஒரு நிமிஷம் அப்படியே பெருமையாக நினைக்கிறாங்க. எவ்வளோ நல்லவளாக தான் இருக்கா, க்யூட்டாக இருக்கா, அழகாக இருக்கா, அன்பானவளாகவும் இருக்கா. ஆனால் அந்த ஒரு தப்பு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப நொந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட வக்கீல் வராங்க. வக்கீல் வர வச்சு அங்கே ஆஃபீஸ்லேயே முடிச்சிருக்கலாம் அந்த ராகவ். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர வச்சு ஆ கொண்டாந்துட்டீங்களா அப்படின்னு ஜாடையில் தான் பேசுகிறாங்க. கொண்டாந்துட்டேன் பாஸ், கொண்டாந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏதோ ஃபைலில் கொடுக்குறாங்க. ஆ இது அதுன்னு சொல்லிட்டு ஏதேதோ பேசுகிறாங்க. அதை கூட தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க முரளி. என்ன இவங்க ஏதோ வக்கீல் வராங்க, ஃபைல்லாம் கொடுக்குறாங்க, என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியலையே. சொத்து பத்து எல்லாத்தையும் அமுக்க போகிறானா, இல்லை தான் பேரில் எழுத போகிறானா, இல்லை அபி பேர் எழுத போகிறானா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகவ் ராகவ் என்ன பண்ணுறாங்க, எல்லா ஃபைலையும் வாங்கி கொண்டு போய் ரூமுக்குள்ளே வச்சு நல்லா லாக்கரில் போட்டு உள்ளார வச்சு பூட்டி வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபியை கூப்பிட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. கூடவே போனால் தானே அங்கே இவரால் தான் பேச முடியாது இல்லையா, அதனால அபி ராகவும் போகிறாங்க. வரும்போதே இருங்க அப்படி சொல்கிறாங்க. சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கிளப்புறாரு. அட வர வேணாமா, உங்களுக்கு என்ன, நான் சேலையெல்லாம் கட்ட வேணாமா, நல்லா பாருங்க நான் கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகழகாக கட்டிக்கிட்டு அழகாக சூப்பராக பூ எடுத்து வைக்க போகிறாங்க. அதுக்குள்ள ராகவ் என்ன பண்ணுறாங்க, வரியா இல்லையா அப்படின்னு கத்துறாங்க. ஜாடையில் அப்படி கதவை டம்மு டம்முன்னு தட்டுறாங்க. முரளி கீழே வந்துட்டு இவன் எதுக்கு இப்படிலாம் சத்தம் போடுறேன், வாயில தொண்டையில பேச்சு வராமல் போனான்னு போச்சு, அபியை போட்டு டார்ச்சர் பண்ணுறானே என் ஜல்லத்தை அப்படின்னு நினைக்கிறாங்க. வேக வேகமாக இங்கே வர்றாங்க. அப்படியே பூவை கீழே போட்டுறாங்க. இவர் கத்துன கத்துல ஓடி வர்றாங்க. அபி என்ன ராக்கி பாய், நான் வர வேணாமா, ட்ரெஸ் பண்ணி ரெடியாகி சீக்கிரம் வரங்காட்டி இப்படி படுத்து எடுக்கிறீங்களே அப்படின்னு கத்துறாங்களா. இதுக்கு தான் நீலாம் தேவையில்லை, நான் மட்டும் போறேங்கிற மாதிரி பேசுகிறாங்களா. அப்படியே ஜாடையிலே என்ன நான் தேவையில்லைங்கிறீங்க, நான் தேவையில்லையா, குட்டி பாஸை கேட்கட்டுமா, குட்டி பாஸ் ஐயோ விடுமா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க, வாயையும் பொத்துறாங்க. எதுக்கு நான் கூப்பிடுவேன், நான் வேணாங்கிறாங்க அப்படின்னு நான் கேட்கட்டுமா அப்படி சொல்லல, ஐயோ வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இறுக்கி வாயை பொத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ ரொமான்ஸ் பண்ணுறானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கே எட்டத்துலேருந்து பார்க்கையில ரொமான்ஸ் மாதிரி தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க நான் பூவே வைக்கல விடுங்க அப்படின்னு சொல்லி கையை தட்டிவிட்டு பூ வைக்க ஓடுறாங்க. கையை பிடிக்கிறாரு, மறுபடியும் இழுத்துறாரு. அப்படியே ராகவ் மேலே சாஞ்சிடுறாங்க. அப்படி பூவெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆ பூ இல்லைன்னா என் தலை அழுகும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அழுகுது அப்படிங்கல. ஆமாம் அது ஓயாமல் கேட்கும், பூ வைடி பூ வைடின்னு. நான் பூ வைக்காமல் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. எங்கள் அம்மா சின்ன பிள்ளைலேருந்தே சொல்லியிருக்காங்க எப்போவுமே தலை நிறைய பூ வைக்கணும்டி அப்படின்ட்டு. அதனால வாங்கின பூ வாடி போயிடும். சாயந்தரம் வந்து என்னை பார்த்து ஏன் அபி என்னை விட்டுட்டு போனேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்னு அழுகும், அதனால் நான் போய் பூவை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்களா. உடனே வேணே வேணாம்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறாரு. நீ இரு அப்படின்னு சொல்லி நிக்கா நிப்பாட்டிட்டு அவர் போய் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே அதிசயமாக என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பூவை எடுத்துகிட்டு வராங்களா. அப்படியே ஹேர் பண்ணி எடுத்துகிட்டு வராரு. இங்கிட்டு திரும்பு அப்படிங்கிறாங்க. ஜாடையிலே சொல்கிறாரு. அப்படியே அபி திரும்புகிறாங்க. பார்த்தா கரெக்டாக முரளியை பார்க்குறாங்க. ஆ வயிறு எரியுதா உனக்கு, இங்கே தான் நீ நிற்கிறியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, பூவை எடுத்து அப்படியே அழகாக தலையில் வைக்கிறாரு. அப்படியே சொக்கி போகிறாங்க. பூவை வச்சு அப்படியே மோந்து பார்க்குறாங்க அபி. அதுக்கப்புறம் அப்படியே திரும்புகிறாங்க. சூப்பருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ராகவ் கன்னத்தை அப்படியே தடவி முத்தம் கொடுக்குறாங்க. அழகாக வச்சுட்டீங்களே அப்படின்ட்டு. ஏன் யார் இருக்காங்களா, எதுக்கு இவன் நடிக்கிறா அப்படிங்கல. கரெக்டாக அஞ்சலி அங்கேருந்து வர்றாங்க. ஓ அக்கா வர்றாங்கன்னு நடிக்கிறாளா அப்படின்ட்டு ஆ சரி செல்லம் அப்படிங்கிற மாதிரி அவரும் இப்படி முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கையை கோத்துட்டு இறங்கி போகிறாங்க. அப்பா என் கண்ணே பட்டு போயிடும், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அஞ்சலி அப் அபி அப்படின்னு சொல்லி அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அபிக்கு நெத்தி வார்த்தை அப்படியே முத்தம் கொடுத்துக்கிறாங்க. சரிங்கக்கா நாங்கள் போயிட்டு வரோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. முரளி இருக்கிறத பார்த்துட்டு அபி வேணுக்குன்னே ராகவ மேலே உரசி உரசிட்டு கட்டி பிடிச்சிட்டே வராங்க. ஏய் தள்ளி வா அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்படியே சாடையில் என்ன நீங்கள் உங்கள் அக்கா இருக்காங்க அதுக்காக, ஓ சரி சரி வா செல்லம் வா செல்லங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. காருக்கு வெளியிலையும் போயிடுறாங்க. இவரால் தாங்க முடியல, போங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. ரெண்டு பேரும் வெளில போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு பிளான் போடுறாரு. அம்மாவோட என்ன சொல்கிறாங்க, எனக்கு சூப்பராக ஒரு பாயாசம் கொண்டு வரியா அப்படிங்கல. சரிங்க அப்படின்னு சொல்லி பாயாசங்கன்றதுக்கு போயிடுறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, பாயாசமும் இல்லை ப சேமியா இல்லை, எல்லாமே தீர்ந்துருச்சே. சரி அவங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் காய்ச்சுவோம், அப்புறமா அவர்கிட்ட சொல்லிக்கிருவோம் அப்படின்னு நினச்சிடுறாங்க. டீ மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவர் முரளி என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டி எங்கிட்ட அனுப்பியாச்சு, ராகவும் அபியும் வெளில போயிட்டாங்க, அந்த ஃபைல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. தேடி தேடி பார்க்குறாரு ஒவ்வொரு இடமா, எல்லாத்துலேயும் எல்லாமே திறந்துருக்கு. ஆனால் எங்கேயுமே காணோம். ஒரே ஒரு லாக்கர் மட்டும் லாக் ஆகிருக்கு. அப்போ இதுக்குள்ள தான் அவன் வச்சிருக்கான், என்ன பொக்கிஷம் மாதிரி பூட்டி வச்சிருக்கானே, அது என்ன ஃபைலாக இருக்கும், சொத்து பத்தெல்லாம் யார் பேருக்கு எழுதியிருப்பான் அப்படின்னு டவுட்லேயே இருக்கிறாங்க. முரளி பறக்க பறக்க தேடிக்கிட்டு இருக்காரு. அங்கே என்ன பண்ணுறாங்க, பாயசம் கிட்ட போனவங்க பாயசம் தான் கிண்டலையா. மறுபடியும் அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம பெட்டெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற அம்மாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. வாங்க அந்த மெட்டை மெத்தையில் இருக்க பெட்டை விரிக்கணும் அப்படின்னு சொல்லி கழட்டணும், கழட்டிட்டு புது பெட்டு பெட்ஷீட் போடணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. கரெக்டாக அவங்க உள்ளார வராங்க. புருஷன் அறக்க பறக்க தேடிட்டு இருக்க பார்த்துறாங்க. என்னங்க ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே நடுங்கி போயிடுது, படபடன்னு துடிக்கிறாரு, ஹார்ட் பீட்டு டப்பு டப்புன்னு அடிக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே உளர ஆரம்பிக்கிறாரு. அஞ்சலி அம்மா அது வந்து என்னங்க இங்கேயே நிற்கிறீங்க, யாருமே இல்லாத வீட்டில் உங்களுக்கு என்ன வேலை அப்படிங்கல. இல்லை அப்படின்னு சொல்ல என்ன அப்படிங்கல, ஆ உங்கள் அண்ணன் உன் தம்பி சொத்து பத்தெல்லாம் யார் பேருக்கு எழுதி வச்சிருக்கான் என்னங்கிறத பார்க்குறதுக்கு வந்தேன். என்ன சொல்கிறீங்க? அட ஏன் அஞ்சலிமா நீங்கள் வேற, என்னோடய ஷர்ட் மாறி வந்துருச்சான்னு பார்க்க வந்தேன். அப்படின்னா ஏன்ட்ட கேட்க வேண்டியதுனே, நான் பார்த்து வந்திருப்பேன். அப்படி இல்லைன்னா அபியா ராகவ் யாராவது இருக்கையில் தானங்க வரணும், யாரும் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஏன் வர்றீங்க, அப்படிலாம் தப்புங்க, இனிமேலாம் வராதிங்க அப்படின்றாங்க. சரி அம்மம்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க. இவங்க பெட்ஷீட்லாம் மாற்றிட்டு கீழே வராங்க. அப்படியே அபி முரளி என்ன பண்ணுறாங்க, அப்படியே பார்த்து பார்த்து காப்பியை குடிச்சிட்டு பேப்பரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஐயோ பக்கத்தில் வராளே என்னம்மா மறுபடியும் டவுட்டாக கேட்பாளா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே அஞ்சலிக்காண்டி நிம்மதியே இல்லை. அவங்க நினைக்கிறாங்க இவர் ஏன் இங்கே வரணும், அதுவும் ஏதோ தேடுன மாதிரி இருந்துச்சு, சட்டை தேடின மாதிரி தெரியலையே அப்படின்னு டவுட் ஆகிட்டு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ஐயோ வந்துட்டாலே வந்துட்டாலே அப்படின்னு படபடப்பாக நினைக்கிறாங்க. ஏங்க இருந்தாலும் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, அங்கே ஏங்க போகிறீங்க, அப்படிலாம் போகக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அஞ்சலி நீ சொல்கிறத பார்த்தா என் மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்கே. ஐயோ சந்தேகமெல்லாம் படலை, இல்லை இல்லை நீ சந்தேகம்தான் பட்டுட்ட அப்படிங்கல. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஐயோ இவகிட்ட கையங்களமாக மாட்டிட்டோம், இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இங்கே இருக்க மாட்டோம்னு சொல்லி கிளம்புவோம் அப்படின்ட்டு, இங்கே பாருங்க அஞ்சலிமா நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. ஏங்க அப்படிலாம் இல்லைங்க இல்லைங்க அப்படின்னு பின்னாடியே வர ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு பேக்கில் வைக்கிறாங்க. நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் போகிறேன். இங்கே இருக்கிறதுனால தானே நான் சும்மா இருக்கேன்னு நினைக்கிறீங்க. நான் வந்து சட்டை தான் தேட போனேன், நீ என்னை நம்பலை இல்லை நீங்கள் அப்படிங்கல. ஐயோ நான் நம்புறேங்க, ஆள் இல்லாத ரூம்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னேன், அவ்வளோதான். ஏன் இந்த ரூமில் நான் போகிறது கூட எனக்கு ரைட்ஸ் இல்லையா? அப்போ இந்த வீடு அந்நியமான வீடா? நான் எதுக்கு இங்கே அந்நியமான வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கிளம்புறாங்க. ஐயோ தப்பு தாங்க தப்பு தாங்க, மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன்னு சொல்லி காலில் விழுகாத குறையா மன்னிப்பு கேட்குறாங்க. தப்பே பண்ணாத இவங்க தலை வணங்கி மன்னிப்பு கேட்குறாங்க. தப்பு பண்ண அந்த திருட்டு ராஸ்கல் எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்க. இந்த ராகவுக்கு எப்போ தான் இந்த உண்மையெல்லாம் தெரிய போகுதுன்னு தெரியலை. இந்த முரளி பயங்கரமாக வேட்டையாடி எடுத்துடுறான். சீக்கிரமே முரளி ராகவ் கண்ணில் மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.